முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக அதிரடியாக நடவடிக்கை எடுத்த தேர்தல் ஆணைக்குழு, போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு. சிங்களவர்களின் வாக்குகளால் மாத்திரம் எந்த பயனும் இல்லை என்கிறார் அனுர. டொலரின் பெறுமதி இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் வரை குறையும் திட்டவட்டமாக கூறும் ரணில். துரோகிகளே புத்தளத்திற்கு வராதீர்கள், முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். முன்னூற்றி முப்பத்தி ஒரு பட்டதாரிகள் சிறைச்சாலைகளில், பேராசிரியர் வெளியிட்ட பரபரப்பு தகவல். கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள பல நாட்களாக காணப்பட்ட சன நெரிசல் நேற்று முதல் நீங்கியது. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதம அதிதியாக கலந்து கொண்ட தேசிய இளைஞர் மாநாட்டிற்குள் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் திடீரென நுழைந்து சோதனையிட்டுள்ளனர். மகரகம இளைஞர் சேவை மன்றத்தில் நடைபெற்ற தேசிய இளைஞர் மாநாடு தொடர்பில் கிடைத்த தகவலுக்கமைய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அங்கு சென்றுள்ளனர். ஜனாதிபதி பிரதம அதிதியாக கலந்து கொண்ட போதிலும் அதனை வீடியோவாக பதிவு செய்து அரச சொத்துக்களை முறைகேடு செய்தமை தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மகரகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த மாநாடு நேற்று காலை மகரகம தேசிய இளைஞர் சேவை மன்றத்தில் பெருமளவான இளைஞர்களின் பங்கு பெற்றலுடன் நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவர் மற்றும் பணிப்பாளர் நாயகம் பல்வேறு பிரதேசங்களிலிருந்து இளைஞர்களை வரவழைத்து இந்த மாநாட்டை நடத்தியுள்ளனர். அங்கு இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர்,
එදා මේ රට යමින් තිබ්බේ ප්‍රපාතයෙන් ගොඩ ගන්නට වත්මන් ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන් ඉදිරියට ආවේ නැත්තම්, එදා මේ රටේ බැංකු පද්ධතිය කඩා වැටුණා නම්,
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக உழைக்குமாறு கூறினார்.
ඒ වගේ කාලෙක තමයි මේ රට වත්මන් ජනාධිපතිතුමන් බාරගත්තේ.
தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் பணிப்பாளர் நாயகம் அரசாங்க உத்தியோகத்தர் என்ற வகையில் அரசாங்க சொத்தை துஷ்பிரயோகம் செய்து வேட்பாளரை ஊக்குவிக்கும் விதத்தில் இவ்வாறான கூட்டத்தை ஏற்பாடு செய்வது அல்லது கூட்டத்தில் உரையாற்றுவது சட்டவிரோதமானது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இளைஞர்களுக்கு விநியோகிக்க கொண்டுவரப்பட்ட உணவு மற்றும் பானங்களையும் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். ஜனாதிபதி பிரசன்னமாகியிருந்த நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இது தொடர்பான சந்திப்பை காணொலியில் பதிவு செய்து சாட்சியங்களையும் வாக்குமூலங்களையும் பதிவு செய்தனர். இந்த கூட்டத்தை நடத்துவதற்காக மண்டபத்தை முன்பதிவு செய்வதற்காக பணம் செலுத்தப்பட்டதாகவும் ஆனால் நடனக்குழுவிற்கு பணம் வழங்கப்படவில்லை எனவும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மகரகம போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர்.
இனவாதத்தை கொள்கையாக பயன்படுத்தாத அரசாங்கமே நாட்டிற்கு அவசியம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
සිංහල ජනතාවගේ බහුතරයේ කැමැත්තෙන් විතරක් ආණ්ඩුවක් හදලා අපිට මදි.
சிங்கள மக்களின் பெரும்பான்மை நம்பிக்கையுடன் அரசாங்கத்தை அமைப்பதில் எந்த பயனும் இல்லை. நாட்டிலுள்ள அனைத்து சமூகத்தினரதும் நம்பிக்கையை பெறும் அரசாங்கத்தையே தேசிய மக்கள் சக்தி விரும்புகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இனவாதத்தை விதைத்து ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தில் தோற்கடிக்கப்பட்ட ராஜபக்ஷக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தனர். ஆனால் அவர்கள் ஜனநாயகத்தை மேம்படுத்துதல், ஊழல் மற்றும் மோசடிகளை ஒழிப்பதில் கவனம் செலுத்தவில்லை. அத்துடன் சிங்கள மற்றும் முஸ்லிம் சமூகங்களுக்கு இடையில் பிளவுகளை ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராஜபக்சக்கள் ஆட்சிக்கு வந்தனர். கொரோனாவிற்கு பலியான முஸ்லிம்களை புதைக்க அல்லது தகனம் செய்ய உலகின் பிற நாடுகள் முடிவு செய்த போது அப்போதைய அரசாங்கம் உடல்களை அடக்கம் செய்ய அனுமதிக்கவில்லை என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ලංකාව විතරක් ආණ්ඩුව තීරණයක් ගත්තා ආදාහනය විතරයි කරන්න කියලා. ඇයි ඒ? ආණ්ඩුව හදන්නේ ජාතිවාදීව.
ஏற்றுமதி துறைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் டொலரின் பெறுமதியை இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் வரை கொண்டு வர முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறுபிள்ளைத்தனமானோரிடம் நாட்டை ஒப்படைத்து மக்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிக் கொள்ளக்கூடாது என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஜாயல நகரில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இயலும் sri lanka வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடனும் கடன் வழங்கிய பதினெட்டு நாடுகளுடனும் செய்து கொண்ட ஒப்பந்தங்களையும் உடன்படிக்கைகளையும் பாதுகாத்து எதிர்வரும் இரண்டு வருடங்களில் வரிகளை குறைக்க முடியும். எனவே சஜித்தும் அனுரவும் இன்று மக்களுக்கு அரசியல் வாக்குறுதிகளை வழங்கி வருவதாகவும் பிள்ளைகளினதும் தங்களதும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றார். பொருளாதாரம் வலுப்பெறும் போது ரூபா வலுப்பெறும், ரூபா வலுப்பெறும் போது உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எடுத்த கடினமான தீர்மானத்தால் நாம் மீண்டு வந்தோம். இதனை முன்னெடுத்துச் செல்ல ரூபாவை மேலும் வலுப்படுத்த வேண்டும். ரூபா வலுப்பெறும் போது எங்களுக்கு அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும். டொலரின் பெறுமதியை இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் வரை கொண்டு வர முடியும். இதனை விட குறைத்தால் ஏற்றுமதி துறையினருடன் நாம் பேச்சு நடத்த வேண்டும். இதனை கிரமமாக குறைக்குமாறு சிலர் கூறுகின்றனர். தங்களுக்கு பிரச்சினை இல்லை என்று ஏனையோர் கூறுகின்றனர். ஏற்றுமதி துறையை பாதிக்காத வகையில் இதனை செய்ய வேண்டும். இவற்றையும் பாதுகாத்து கொண்டு நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜனாசா எரிப்புக்கு ஆதரவு வழங்கிய முஸ்லிம் அரசியல்வாதிகளின் புத்தளம் வருகையை கண்டித்து நேற்று புத்தளத்தில் பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. புத்தளம் பாலாவி ஜும்மா பள்ளிவாயலுக்கு முன்பாக ஜும்மா தொழுகையை அடுத்து வடமேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் எஸ் எச் எம் நியாஸ் தலைமையில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டனர். இதன்போது துரோகிகளே புத்தளத்திற்கு வராதே, துரோகிகளே புத்தளம் எமது புனித பூமி, அதனை களங்கப்படுத்தாதே, ஜனாசா எரிப்புக்கு ஆதரவு வழங்கிய துரோகிகளே எமது மண்ணை மிதிக்காதே, இது போன்ற பல வாசகங்கள் எழுதப்பட்ட சுலோகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டக்காரர்கள் தமது எதிர்ப்பினை தெரிவித்தனர். பணத்திற்காகவும் பதவிகளுக்காகவும் சுகபோகங்களை அனுபவிப்பதற்காகவும் துணை போனவர்கள் முஸ்லிம் ஜனாசாக்களை எரித்த போது அதற்கு ஆதரவு வழங்கி மௌனம் காத்த முஸ்லிம் அரசியல்வாதிகள் புத்தளம் மண்ணை களங்கப்படுத்துவதற்காக இங்கு வரக்கூடாது என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குறிப்பிட்டனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் முஸ்லிம் சமூகத்தை முழுமையாக காட்டிக் கொடுத்த முஸ்லிம் அரசியல்வாதிகள் இன்று ரணில் ராஜபக்ஷ அரசுக்கு சோரம் போயுள்ளதாக வடமேல் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் எஸ் எச் எம் நியாஸ் தெரிவித்தார். புத்தளம் என்பது புனித பூமியாகும். இங்கு வாழும் மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றார்கள். எனவே உங்கள் வருகையால் இந்த மக்களின் ஒற்றுமை சீர்குலையும் என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். வங்கி கணக்குகளில் பணம் வந்து குவிய வேண்டும் என்பதற்காக வங்கி கணக்குகளில் பணம் வந்து குவிய வேண்டும் என்பதற்காக முஸ்லிம் சமூகத்தை காட்டிக் கொடுத்த அந்த கரைபடிந்த முஸ்லிம் அரசியல்வாதிகள் புத்தளத்திற்கு வந்து இங்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டாம் என்ற செய்தியை புத்தளம் சமூகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். நாட்டின் சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு பட்டதாரிகள் இருப்பதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். இவர்களில் அறுபத்தி ஆறு பேர் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் என்பதுடன் இருநூற்று ஐம்பத்தி ஆறு பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள் சிறைச்சாலைகளில் ஒரு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கைதிகள் இருந்துள்ள நிலையில் அவர்களில் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பேர் உயர்தர கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள் எனவும் தெரிவித்தார். இது தவிர சாதாரணதர கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களில் நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று பதினான்கு பேரும், எட்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களில் அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு பேரும், ஐந்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களில் முப்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று பேரும், ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான தரத்தில் தேர்ச்சி பெற்றவர்களில் இருபதாயிரத்து நூற்றி எண்பத்தெட்டு பேரும் சிறைச்சாலைகளில் உள்ளனர். இதேவேளை பாடசாலைகளுக்கு செல்லாத ஐயாயிரத்து முன்னூற்று எழுபது கைதிகள் சிறைச்சாலைகளில் உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
குடிவரவு குடியகழ்வு திணைக்கள வளாகத்தில் பல நாட்களாக காணப்பட்ட நெரிசல் நேற்று நீங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எவ்வித நெரிசலும் இல்லாமல் நேற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடிந்ததாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஒரு நாளைக்கு ஆயிரம் அனுமதி சீட்டுக்களை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ள காரணத்தினால் கடவுச்சீட்டுகளுக்கான வரிசை குறைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக குடிவரவு குடியகழ்வு திணைக்கள வளாகத்திலும் அதனை அண்மித்த பகுதிகளிலும் பல நாட்களாக நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் வைத்திருக்கும் வெற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்டதால் கடவுச்சீட்டு வழங்குவது கட்டுப்படுத்தப்பட்டது. இதனால் இந்த நிலைமை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் அக்டோபர் மாதம் புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டு அறிமுகம் செய்யப்படும் வரை இந்நிலைமை தொடரும் எனவும் அத்தியாவசிய காரணங்களுக்காக மாத்திரம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறும் குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரி ஒருவர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டைச் சூழ உள்ள ஏனைய கடற்பரப்புகளில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி Ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அமெரிக்காவினால் தயாரிக்கப்பட்ட எஃப் பதினாறு ரக போர் விமானத்தை ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் இழந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் கடந்த திங்கட்கிழமை கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யா ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதன்போது எஃப் பதினாறு ரக போர் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியதாக உக்ரைன் பாராளுமன்ற உறுப்பினர் மரியானா பெசுக்கயா தெரிவித்தார். அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட எஃப் பதினாறு ரக போர் விமானத்தை நேட்டோ படைகள் வாங்கியுள்ளதுடன் இது சமீபத்தில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் எஃப் பதினாறு ரக போர் விமானம் விழுந்து நொறுங்கியதை உக்ரைன் முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் மூன்று ரஷ்ய குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஒரு ட்ரோன் ஆகியவை தரையில் விழுவதற்கு முன்பு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் கடுமையான ஏவுகணை தாக்குதலிலிருந்து உக்ரைனியர்களை விமானி ஒலேசி மீட்டதாக உக்ரைன் விமானப்படை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி செவ்வாய்க்கிழமை அறிவித்தார். மேலும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எஃப் பதினாறு ரக விமானங்கள் ரஷ்யாவின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை எதிர்கொள்ள பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நேட்டோ படைகள் சுமார் அறுபத்தைந்து எஃப் பதினாறு போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்க முடிவு செய்தன. எஃப் பதினாறு ரக போர் விமானங்கள் தவிர பேட்ரியாட் மற்றும் நாசா ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளும் உக்ரைனிடம் உள்ளன. எஃப் பதினாறு ரக போர் விமானம் விழுந்து நொறுங்கியது உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு பின்னடைவாக இருக்கும் என கூறப்படுகிறது. காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்காக உலக சுகாதார அமைப்பின் தலையீட்டின் பெயரில் ஹமாஸ் இஸ்ரேல் தரப்பினர் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு ஹமாஸ் அமைப்புக்கு இடையில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக போர் நடைபெற்று வரும் நிலையில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்தும் காசாவில் வான்வழி தரைவழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதனால் இதுவரை குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் காசாவில் பலியாகியுள்ளனர். இந்த போரை நிறுத்த அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தொடர்ந்தும் முயற்சித்து வரும் நிலையில் அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்து வருகின்றன. இந்நிலையில் காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து அளிப்பதற்காக இடைக்கால போர் நிறுத்தம் செய்யும்படி உலக சுகாதார அமைப்பு கேட்டுக்கொண்டது. இதற்கு இஸ்ரேல் ஹமாஸ் சம்மதம் தெரிவித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன்படி மூன்று நாட்களுக்கு தினசரி காலை ஆறு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை போரை நிறுத்தி வைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு முதற் சுற்று போலியோ மருந்து வழங்க உலக சுகாதார அமைப்பு திட்டமிட்டு வருகிறது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.